அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற 24ஆம் தேதி இதை தவறாமல் நிச்சயமாக செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய எந்த விதமான சிரமமாக இருந்தாலும் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வருகின்ற ஆடி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வை கழிப்பதற்காக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவறாது ஆடி அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வது மிக சிறப்பான மாற்றத்தை தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து சந்திரனும் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அமாவாசை வருகிறது. நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய தாய் வழியை குறிக்கக்கூடிய இடத்தில் மிக வலுவாக சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய தருணம்தான் இந்த வருகின்ற 24ஆம் தேதி. அன்றைய தினத்தில் நிச்சயமாக தவறாமல் இந்த முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் மிக முக்கியமான அமாவாசைகளாக மூன்று அமாவாசைகள் பார்க்கப்படுகின்றன. அதில் ஒன்றுதான் தை அமாவாசை, இரண்டாவது ஆடி அமாவாசை மிக முக்கியமானதாக, மூன்றாவதாக பார்க்கப்படுவது மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளிலும் தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது மிக சிறப்பான பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். அதிலும் குறிப்பாக ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த அமாவாசைகளில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் உலகின் எந்த மூலையில் இருந்து ஏன் எதற்கு என்று தெரியாமல் அனுபவித்து வந்தாலும் உறுதியாகவே விலகும். ஏனென்றால் ஆடி அமாவாசை தினத்தன்று பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருகிறார்கள் பித்ருக்கள். அப்படி வரக்கூடிய இந்த நாள்தான் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த நாளில் தவறாமல் பித்ரு தேவதைகளை மகிழ்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் விலகுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை இந்த வேளையில் கையில் எடுத்தாலும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகளின் அமைப்பும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் தைரியஸ்தானத்தில் குரு, ஸ்தானத்தில் சனி ராகு, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது மற்றும் ராசியின் அதிபதியான செவ்வாய், சுக்கிரன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சுகஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் மிக வலுவாக, தைரியஸ்தானத்தில் புதனும் பலம் பெறுகிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பு இந்த தருணத்தில் இருக்கும் போது இந்த ஆடி மாதத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகக்கூடிய வகையில் ஆடி பெருக்கு உள்ளிட்ட பல விசேஷ தருணங்களும் வருகிறது. இது மட்டுமல்லாது வருடத்தில் எத்தனையோ வாஸ்து நாட்கள் வந்தாலும் கூட இந்த ஆடியில் வரக்கூடிய வாஸ்து மிக பெரிய வாஸ்தாக பார்க்கப்படுகிறது. இந்த வாஸ்து நாளில் மிக பெரிய அளவிலான திட்டங்களையும் கட்டிடம் சார்ந்த பணிகளையும் மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே சமயம் புதுமனை புகுதல் போன்றவற்றை நடத்தாமல் தடைபெறுவதற்கான சந்தர்ப்பமும் இருக்கிறது. அதே போன்று திருமணம் போன்றவையும் நடத்தாமல் இருந்தால் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும். அதே சமயம் இந்த ஆடி அமாவாசை விரதத்தை எப்படி வழிபட வேண்டும் என்றால், உறுதியாக அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து எள்ளும் நீரும் இறைத்து நீர்நிலைகளுக்கு சென்று குளித்துவிட்டு முன்னோரை வழிபாடு செய்வதன் மூலம் மிக பெரிய அளவிலான பித்ரு தோஷம், பித்ரு கடன் என்று சொல்லக்கூடிய அனைத்து வகையான சிரமங்களும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே விலகும். அதன் காரணமாக உலகின் எந்த மூலையில் இருந்து இதை செய்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் தெய்வ வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து முன்னோர் வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். இது மட்டுமல்லாது முன்னோரின் ஆசீர்வாதம் கிடைப்பதன் மூலம் நம்மளுடைய சந்ததி விருத்தி அடையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி மகிழ்ச்சி ரெட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் பல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கும். இந்த ஆடி அமாவாசை விரத வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியமாக மேற்கொள்ள வேண்டும். குழந்தை இல்லை, ஆனால் அதே சமயம் கணவரை இழந்த பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். சகோதரர் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. கணவர் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை பெண்கள் நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. ஆனால் அனைவருமே இந்த தருணத்துல இந்த ஆடி அமாவாசை என்று விரதம் இருக்கலாம். வீட்டில் இறை வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். தங்களால் இயன்றவரை அன்னதான உதவிகளை இந்த நாளில் செய்யும் போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும். தவறாமல் அன்றைய தினத்தில் ஆடி விரத வழிபாட்டை நிவர்த்தி செய்வதற்கு முன் முன்னோர்கள் என்று பாவிக்கக்கூடிய காகைகளுக்கு உணவளிப்பது, காக்கைக்கு உணவளிப்பது தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான மகத்தான புண்ணியத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக இந்த ஆடி அமாவாசை விரத வழிபாடு உறுதிப்படுத்துகிறது. 21 தலைமுறைக்கு உண்டான தோஷங்கள் நீங்கி மிக சிறப்பான மாறுதல் இந்த தர்ப்பணத்தின் மூலமும் இந்த காகைக்கு உணவளிப்பதன் மூலமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்க இருக்கும். பொதுவாகவே ஒரு அடி முன்னேற்றத்தை சந்தித்தால் பல அடி சறுக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலையில் மாற்றம் ஏற்படுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய பூர்வீக ரீதியான சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் விலகுவதோடு பல்வேறு வகையான சங்கடம் நிறைந்த காரியங்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று மிக பெரிய அளவிலான வாஸ்து பூஜை என்று சொல்லக்கூடிய வாஸ்து பகவான் கண்விழிக்கக்கூடிய ஒரு தருணமும் அமைந்திருக்கிறது. எனவே இந்த ஆடி அமாவாசை தினத்தன்று மிகப்பெரிய அளவிலான கட்டிட பணிகளை மேற்கொள்வது மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய தொழில் ரீதியான பணிகளையும் அந்த தருணத்தில் மேற்கொள்வது ரெட்டிப்பு வளர்ச்சியை தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏனென்றால் அதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறப்போகிறார். எனவே அடுத்தடுத்து நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மேசராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. பல்வேறு வகையில பல சொத்துக்கள் வாங்கக்கூடிய பிரச்சனை மற்றும் எந்த விதமான முயற்சியை செய்தாலும் தடை தாமதமாக இருக்கிறது என்று நினைக்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவறாமல் இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான தோஷங்கள் நீங்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் தவறாமல் மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்யுங்கள். அப்படி அன்னதான உதவி செய்யும் போது தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியமும் கூடுதலாக சேர்ந்து வரும். அப்போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் பெறுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.